உலகத்தில் நாம் ரொம்ப நேசிக்கிற, ரொம்ப வெறுக்கிற ரெண்டு விஷயம் எடுத்துக்கிறோம். முதலாவது என்னன்னா, ரொம்ப நேசிக்கிற விஷயம் காதல், அன்பு, பாசம். இது என்ன பேர் வச்சுக்கிட்டாலும் சரி, ஒருவரை நேசிப்பது. இரண்டாவது ரொம்ப வெறுக்கிற விஷயம் எதுன்னு சொன்னால் மரணம். இந்த உலகத்தை விட்டு நம்ம போயிடுவோமோ, போனோம்னா அடுத்து என்ன நடக்க போகுது, இந்த ரெண்டும். ஆனால் இந்த ரெண்டையுமே பல நேரங்களில் நம்ம புரிஞ்சுக்கிறாமலே இருப்போம். முதலாவது காதல், அன்பு, பாசம், இரக்கம், எதை நீங்கள் வச்சுக்கிட்டாலும் ஒருவர் மேலே காட்டக்கூடிய நேசத்தை பல நேரங்களில் புரிந்துணர்வோடு காட்டாமல் இருப்போம். குறிப்பாக மனைவி இடத்துல காட்டக்கூடிய பாசம். நான் காதலுங்கிறது ரெண்டு விதமாக பார்க்கப்படுது இல்லையா? நம்முடைய திருமணத்துக்கு முற்பட்ட ஒரு பகுதி. பெரும்பாலானவர்கள் ஒரு ஒரு ஆண் இன்னொரு பெண்ணை விரும்புவது அல்லது ஒரு பெண் இன்னொரு ஆணை விரும்புவது என்பது. இதே நேரத்தில் ரெண்டாவது பகுதி எப்போ வரும்னு கேட்டால் ஆஃப்டர் மேரேஜ், கல்யாணத்துக்கு பிறகு மனைவியுடன் உள்ள நமக்குள்ள இருக்கக்கூடிய அன்பு, பாசம், இரக்கம், காதல். அது இதில் முதல் வகையை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு போலி பிம்பம் தான். அப்படியே கல்யாணத்துக்கு பிறகு இருக்குதுங்கிற மாதிரி நீங்கள் பார்க்க முடியாது. அது ஒரு ஹார்மோன் மாற்றங்களால் வரக்கூடிய ஒரு பிரச்சனை அது. ஆனால் ஆஃப்டர் மேரேஜ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுதான் நிஜம். முன்னாடி உள்ளது நிழல். நிழல்ல சில நேரங்களில் சில நிஜங்கள் வந்து போகலாம். ஆனால் இது நிஜமே தான் ஆஃப்டர் மேரேஜ் இருக்கக்கூடியது. இதுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் நம்முடைய காதல் மனைவியோட எப்படி இருக்கும் பரிமாறுகிற நேரத்தில் நிறைய பேர் மனைவிட்ட லவ்வை பரிமாறுறதே இல்லை. மனைவியை பார்த்து I love you அப்படின்னு சொல்கிறது ரொம்ப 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 குறைவு. மனைவியை பார்த்து நீ ரொம்ப அழகாக இருக்கிற, இன்றைக்கு எவ்வளோ வசீகரமாக இருக்கிற தெரியுமா அப்படின்னு சொல்கிறது ரொம்ப குறைவு. கவிதை எழுதுகிற ஆக்களை கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கவிதையை மனைவிக்கு கவிதையாக்குகிற தன்மைகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இன்னொரு பெண்ணை பார்த்து ரொம்ப அழகாக இருக்கிறாய், அப்படி இருக்கிறாய், இப்படி இருக்கிறாய் என்று பேசுவதற்கு துணிந்தால் கூட அதே பார்வை, அதே பேச்சு, அதே முறை மனைவிட்ட காட்டுவது என்பது ரொம்ப குறைவான ஒன்றாக இருக்கும். ஆனால் இதை தாண்டி இந்த மனைவி மேலே நம்ம வச்சிருக்கிற அன்பு, பாசம், லவ் வெளிப்படுத்தாத பகுதிகள் எப்போ வெளிப்படுமோ அந்த நேரம் அவர்கள் இல்லாவிட்டால் அது ஒரு தவிர்க்க முடியாத நரக வாழ்க்கை மாதிரி ஆகிரும். எப்படி ஆகும்னு சொன்னால், நம்ம நிறைய காட்டுவோம் அன்பை, சில நேரங்களில் காட்ட வேண்டிய அன்பை காட்டாம விட்டுருவோம். மனைவி திடீர்னு மரணிச்சிட்டாங்க, அதுவும் நமக்கு இளமை இருக்கும் போதே அவங்களும் இளமையாக இருக்கும் போதே மௌத்தாயிட்டாங்கன்னு வைங்க. அவங்களுக்கு ஒரு அறுபது வயசு, நமக்கு ஒரு அறுபத்தி ரெண்டு வயசுனா அது வேறு விஷயம். ஆனால் நேரடியாக நமக்கு ஒரு முப்பத்தி ஆறு வயசு, அவங்களுக்கு ஒரு முப்பத்தி நாலு வயசு, இந்த மாதிரி இளமையோடு இருக்கக்குள்ள மௌத்தா போயிட்டாங்கன்னு சொன்னால் அப்போ எல்லாமே கண்ணுக்குள்ளே வரும். அவ நம்மளோட இப்படி உணவு நேரத்தில் இப்படி நடந்துக்கிட்டாலே, ட்ரெஸ்ஸை கழுவி தந்தாலே, ட்ரெஸ்ஸை அயன் பண்ணி தந்தாலே, என் வாட்சை கட்டி விட்டாலே, நம்ம பிள்ளைகளோட இப்படி நடந்துக்கிட்டாலே, கதவை திறந்து விடுவாளே, நம்ம வெஹிக்கிளில் வந்து வெஹிக்கிள் சாவியை கொண்டு வந்து தருவாளே, வெஹிக்கிளில் இப்படி நடந்துக்கிறவாளே, எல்லா விவகாரம் அப்படி கண்ணுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு தாங்க முடியாத ஒரு மன கஷ்டத்தை நமக்கு தந்துடும். உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அண்மையில் என்னுடைய ஒரு நெருங்கின நண்பர், அவருடைய மனைவி மரணிச்சிட்டாங்க. அவங்க ஒரு இளமையானவங்க, அவங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பதுக்குள்ள வயசு இருக்கும், இவருக்கும் அதே மாதிரி வயசு இருக்கும். அவர் தன்னுடைய மனைவியை பற்றி சொன்ன செய்திகளும் அதே நேரத்தில் அவருடைய அந்த ஆதங்கங்களும் பெரியதொரு அடியை நம்முடைய உள்ளத்தில் அடிச்சிருச்சு. நாங்கள் நிறைய பேர் அவரத்தில் இருக்கிறோம். இருக்கும்போது என்னங்க மனைவி எப்படி என்ன ஏதுன்னு சொல்லும்போது, எப்படி மரணம் அந்த அந்த டைம் எப்படி இருந்தது என்று கேட்கும்போது, இல்லை ரஸ்மின் நான் வந்து ஒய்ஃபோட இப்படி இப்படி தான் இருப்பேன், ரொம்ப நாங்கள் ரெண்டு பேரும் அந்நியோன்னியமாக அன்பாக இருப்போம், நான் அவங்கள பேசும்போது அதை என்ன வார்த்தையால் மனைவியை கூப்பிடுவாரோ அந்த வார்த்தையை கூட அவர் சொல்லி காட்டுறாரு. சொல்லி காட்டி இப்படி தான் நாங்கள் பேசுவோம். ஆனால் ம மனைவி வந்து ஒரு அசரு நேரம் மௌத்தா போயிட்டாங்க. அப்போ நான் இப்படி நான் பார்க்குறேன், அதை எனக்கு பக்கத்தில் அவங்களோட அவர் ஒரு சற்று நேரத்துக்குள்ளே தான் அவருடைய உயிர் பிரிஞ்சிருக்குது. அப்படி இருக்கும்போது ஜனாசா வச்சுருக்கிறாங்க வீட்டுக்குள்ளே. நான் வெளியே போயிட்டு ஏதோ ஒரு அந்த ஜனாசா வீட்டுக்குள்ளே இருக்குது, அவர் வெளியே போயிட்டு திரும்ப வீட்டுக்குள்ளே வர்றார். வரும்போது நான் ரூமை பார்க்குறேன், எனக்கு அழுக தாங்க முடியல. அவர் சொல்லிக்கிட்டே அவர் பிம்முறாரு, அவருக்கு அழுக வருது. ரூமை பார்க்குறேன், அழுக வருது. என் பசங்களை பார்க்குறேன், அழுக வருது. என் ட்ரெஸ்ஸை பார்க்குறேன், அழுக வருது. என் வீட்டு செவரை பார்க்குறேன், அழுக வருது. எதை பார்த்தாலும் எனக்கு அழுக வருது. அதுதான் மரணமும் காதலும் நம்ம பார்க்கிற ஒரே இடம். அவங்க இவ்வளவு காலமாக இருந்த அந்த காதல் இருக்கு இல்லையா, அந்த காதல் அவர் உரசி பார்க்குறாரு. இனி இந்த காதலை காட்டுவதற்கு எனக்கு மனைவி இல்லை, என்னுடைய பிள்ளைகளுக்கு அவளுடைய அன்பை அவளுடைய காதலை சொல்வதற்கு அவள் இனி இல்லை, என்னுடைய தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கு அவள் இனி இல்லை, என்னுடைய லைஃப் எப்படி ஆக போகுது? ஏன்னா இதில் இன்னொரு பார்ட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்க. எல்லோரும் கணவனை இழந்த பெண்களை பற்றி மட்டும்தான் பல நேரங்களில் பார்ப்போம். விடோஸ் எத்தனை பேர் இருக்கிறாங்க, விடோஸ் எப்படி கஷ்டப்படுறாங்க, விடோஸ் எப்படின்னு. ஆனால் என்ன கேட்டால் மிகப்பெரிய கொடுமைகளில் ஒன்று என்ன தெரியுமா? கணவனை இழந்த பெண்கள் படுகிற கஷ்டத்தை நம்ம புரிஞ்சுக்கிற அதே அளவுக்கு மனைவியை இழந்த கணவனுடைய தவிப்பை நம்ம புரியாமல் இருக்கிறோம். அப்படி மனைவி அவன் இழக்கும் போதுதான் அந்த மரணத்தினுடைய வலியும் காதலுடைய தேவையும் அப்படியே உள்ள வந்து நிற்கும். அதை நம்மளால் சகிக்க முடியாமல் போயிடும். எனவே வாழுகிற காலத்திலேயே அன்பாக வாழ்ந்து கொள்ளுங்கள், பகிர்கிற காலத்திலேயே மனைவியோடு காதலை பகிர்ந்து கொள்ளுங்கள், கொடுக்கிற காலத்திலேயே மனைவியிடத்தில் அன்பை கொடுத்து விடுங்கள். எதையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துருங்க. ஒரு கவிதை சொல்ல நினைக்கிறீங்களா, அதை மனைவியிடத்தில் அள்ளி கொடுத்துருங்க. ஒரு நல்லதை சொல்ல நினைக்கிறீங்களா, அதை எடுத்து சொல்லிருங்க. நீ ரொம்ப அழகா இருக்கிறம்மா சொல்ல நினைக்கிறீங்களா, மனசுக்குள்ள வச்சுக்கிறாதீங்க, அப்படி எடுத்து கொடுத்துருங்க. ஏன்னா நமக்கு முன்னாடி மனைவி அல்லது உங்களுக்கு முன்னால் கணவர் மரணித்து விட்டார் என்று சொன்னால் இதையெல்லாம் என்னால் கொடுக்க முடியாமல் போய்விட்டதே என்று நினைக்கிற அந்த தருணம் யாருடைய ஆறுதலும் உங்களிடத்தில் செல்லுபடியற்றதாகிவிடும். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஆசைகளை தகர்க்கக்கூடிய மரணத்தை அடிக்கடி நினைத்துக் கொள்ளுங்கள்ங்கிறாங்க. ஏன்னா உலகம்ங்கிறது அப்படி ஆசைகளால் சூழப்பட்டிருக்குது இல்லையா, அதனால நம்ம கூடுதலாக ஆசைப்படக்கெல்லாம் இதை இதை வச்சுக்கிட்டு இருக்க போறோமா, நம்ம விட்டுட்டு போயிடுவோம்ல, நமக்கு மரணம் வந்துடும்ல என்று நம்ம நினைக்கணுமாம். QURAN என்ன சொல்லும்னு சொன்னா, இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாக்கீக்கும். அழகா அந்த வசன நடையை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ நம்மளை ஒருத்தர் துரத்துறாருங்க. துரத்தும் போது எப்படி துரத்துவார்? நம்ம முன்னாடி ஓடிக்கிட்டு இருப்போம், பின்னாடி தானே துரத்திக்கிட்டு வருவார். QURAN மரணத்தை பற்றி சொல்லும்போது இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, நீங்க எந்த மரணத்தை கண்டு விரண்டு ஓடுகிறீர்களோ, செத்ருவோமோ செத்ருவோமோ செத்ருவோமோன்னு எதை கண்டு விரண்டு ஓடுகிறீர்களோ, ஃபைன்னஹு முலாக்கீக்கும், அது உங்களுக்கு முன்னால் வந்து நிற்கும் அப்படிங்கிறான் அல்லாஹு தாலா. மரணம்ங்கிறது இப்படி கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்குமா, பின்னாடி எல்லாம் துரத்திக்கிட்டு வராது, இப்படி நேருக்கு நேராக வந்து நம்மளை சந்திக்கும் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய காட்சியை நம்ம QURAN ல பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு செய்தியை சொல்கிறாங்க. என்னன்னா, யார் அல்லாஹுவை சந்திக்க விரும்புகிறாரோ அவரை சந்திப்பதற்கு அல்லாஹும் விரும்புகிறான், யார் அல்லாஹுவை சந்திக்க வெறுக்கிறாரோ அவரை சந்திப்பதற்கு அல்லாஹும் வெறுக்கிறான். உடனே ஆயிஷா கேட்குறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ரலியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், யாராவது சாகிறதுக்கு விரும்புவாங்களா, மௌத்தா போகிறதுக்கு விரும்புவாங்களா? ஏன்னா மௌ மரணிச்சா தானே அல்லாஹ்வை போய் சந்திக்க முடியும். அதுக்காக அவங்க கேட்குறாங்க. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஆயிஷா, விவகாரம் அதல்ல, உடனே நீங்கள் செத்து போங்கன்னு சொல்றதுக்காக ISLAM அதை சொல்லலை. விவகாரம் என்னன்னு சொன்னால், மரண தருவாயுடைய நேரத்தில் எஸ் நான் மௌத்தா போகிறேன், அல்லாஹ்விடத்தில் நான் போக போகிறேன், எனவே நான் அதுக்கு ரெடி என்று யார் நினைக்கிறாரோ அவரை சந்திப்பதற்கு அல்லாஹ்வும் விரும்புகிறான். இல்லை இல்லை நான் செத்துருவேனா, மரணம்னு தெரியுது, இனி யாரும் காப்பாற்ற முடியாதுன்னு தெரியுது, நான் செத்துருவேனா, இனிமே என்ன என்று யாராவது அல்லாஹ்வை சந்திக்க வெறுத்தால் அவர்களை சந்திப்பதற்கு அல்லாஹ்வும் வெறுக்கிறான் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். சஹீஹுல் புகாரில் வரக்கூடிய hadees. இப்போ நீங்கள் மரணத்தை பற்றி நிறைய ஹதீஸ்களை பார்க்கலாம். இந்த ஹதீஸ்களை எல்லாம் எடுத்துட்டு காதலோடு ஒப்பிட்டு பாருங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அன்பு, பாசம், இரக்கம், ஈர்ப்பு எல்லாத்தையும் எடுங்க, மரணம் ஒன்று கொண்டாந்து வைங்க. இந்த ரெண்டுடைய புரிதலும் எப்ப நமக்கு தெரிய வரும்னா, நாம் நேசிக்கிற ஒருவரை நாம் இழக்கிற போது. எனவே நேசிக்கிறவர்களுடைய நேசத்தை நேரடியாக பகிர்ந்து கொள்ளுங்கள். நேசத்தை பகிர்வதற்கு கால நேரத்தை தாமதிச்சிடாதீங்க. பாசத்தை காட்டணும்னு நினைச்சிட்டீங்கன்னா உடனே கா பாசத்தை காட்டுறதுக்கு என்ன காசா வேணாமா? ஒரு காசு இப்போ கொடுக்க வேணாம், பிறகு கொடுக்கலாம்னு யோசிக்கலாம். அது பாசம், அன்பு, இரக்கம், கருணை, அதை கொடுக்கறதுக்கு நம்ம ஏன் வந்து தயங்கணும்? வீட்டை விட்டு போகிறோமா, ஏம்மா நான் போயிட்டு வரேன், மனைவியை கூப்பிட்டு நெத்தியில கிஸ் பண்ணிட்டு போங்க, என்ன பிரச்சனை? மனைவியோட கன்னத்தில் கிஸ் பண்ணிட்டு போங்க. ஏன் மனைவியோட உதட்டில் கிஸ் பண்ணிட்டு போனாலும் யார் கேட்க முடியும்? என்னன்னா அதை எப்படி மனைவியோட உதட்டில் மனைவியோட உதட்டில் கிஸ் பண்ணணும், இதில் என்ன வேண்டி கிடக்குது? மார்க்கம் அதை அனுமதித்திருக்கிறது. எனவே இந்த மாதிரி மனைவியுடனான லவ்வை தான் நம்ம பெருக்கணுமே தவிர, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய லவ் என்ன போனோம்னு சொல்லி சொன்னால் அது ஒரு காண நீராட்டம் போயிடும். திருமணத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய இந்த பகுதி எவ்வளவு புனிதமானது, எவ்வளவு ஆழமான ஒரு காதலாக இருக்குங்கிறத நான் அந்த மரண வீட்டில் நான் அதை பார்த்தேன். எனவே மனைவியர் நமக்குண்டு அல்லாஹு தாலா தரக்கூடிய ஒரு மாபெரும் சொத்து இந்த உலகத்தில். எனவே அவர்களோடு நம்ம அப்படி ஒன்றரை கலந்து, அவர்கள் உங்களுக்கு ஆடை, நீங்கள் அவர்களுக்கு ஆடைன்னு, அதான் கஷ்டம், துன்பம், துயரம், இன்பம், பாசம் எல்லாத்தையுமே அப்படி மிங்கலாக பகிர்ந்து கொள்ளணும். இதுதான் அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அழகான படிப்பினை.